பணக்கார வீட்டு பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே மூணாவது ஒரு மொழி என்ன செஞ்சுக்கிறதுனா கத்துக்கிறது, பணம் இருக்கிறதுனால. அது நம்ம மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைங்க வந்து கத்துக்க கூடாதா? ஏன் அதுங்களுக்கு மட்டும் ஏன் அதுக்கு இதுக்கு இல்லாம மூணாவது மொழி கட்டாயமா வேணும். இதுல பார்த்தோம்னா ஒரு தடவை முன்ன உள்ள சம்பவமும் கூட ஒரு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஒரு மத்திய அரசாங்கத்துல பங்கெடுக்கிறதுக்கு கருணாநிதி போகும்போது என்னுடைய பேரனை போடுங்க, என்னுடைய மருமகனை போடுங்கன்னா, ஏன் தெரியுமா, என் மருமகனுக்கு இங்கிலீஷ் தெரியும், இந்த ஹிந்தி தெரியும்ன்றாரு. அதே மாதிரி இப்ப இருக்கிற தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும், அவரை போடுங்க. அப்போ உங்களுக்கு பதவி தேவைன்னா ஹிந்தி தேவை இருக்கு, உங்களுக்கு பதவி தேவையில்லைன்னும் போது இங்க வந்து ரெட்டை வேஷம் போடுறீங்க. இங்க வந்து என்ன செய்றீங்க, ஹிந்தி வேணாங்கிறீங்க. ஹிந்தி படிங்கன்னு மத்திய அரசாங்கம் சொல்லல, நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன மொழி மூணாவதா உங்களுக்கு என்ன மொழி தேவையோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வசதியை கொண்டு வந்தது மோடிஜி தான். ஆனா ஹிந்தி தான் இருக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக அவங்க வச்சிருந்தாங்க. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் வச்சிருந்தாங்க. அதை 2019 மூன்றாவது மொழியாக ஆப்ஷன் கொண்டு வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி தான். அவங்க மூணாவது மொழி கட்டாயமா தேவை. அந்த காலத்துல இருந்து அந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த மொழியை வச்சே அரசியல் பண்ணி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு இன்னைக்கு போராடுற அந்த அமைச்சருடைய குழந்தை பையன் அந்த மூணாவது மொழியை எடுத்து தேர்ந்தெடுத்து படிச்சிட்டு இருக்கான். யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு போராடிட்டு இருக்காரு. அவருடைய மகன் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான், மூணாவது. அதே மாதிரி சன்சைன்ல மூணாவது மொழி படிச்சிட்டு இருக்காங்க. மூணாவது மொழி எல்லா அந்த சிபிஎஸ்லயும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த ஏழை குழந்தைகள் முன்னேறக்கூடாது, ஏழைக்கு எதிரான திட்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்கு இந்த தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஏழைகள் இதை புரிஞ்சுக்கணும். பணக்காரன் வந்து ஒரு மாதிரியே போயிடுறான், அரசியல்வாதியுடைய அவங்க கூட அரசியல்வாதி ஒரு மாதிரி போயிடுறாங்க. ஏழைகளை வஞ்சிக்கிறது, ஏழைகள் மூணாவது மொழி கத்துக்கூடாது, ஏழைகள் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த அரசாங்கமா இருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மூணாவது மொழி கட்டாயமா இந்தின்னு நம்முடைய பாரத பிரதமர் சொல்லவே இல்லை. நீங்க உருது எடுத்துக்கங்க, தேடா இஸ்லாமிய மாணவர்களா தேடா நீங்க உருது எடுத்துக்கங்கன்றாங்க. தெலுங்கு படிக்கிறவங்க பிள்ளைங்களா நீங்க தெலுங்கு எடுத்துக்கங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க தேர்ட் லாங்குவேஜ் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்கிறாங்க. எவ்வளவு அருமையான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை ஏழை மக்கள் பயன்படுத்திக்கணும். இந்த திமுக அரசாங்கத்துடைய ரெட்டை வேடத்தை புரிஞ்சுக்கணும். பணக்கார வீட்டு பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே மூணாவது ஒரு மொழி என்ன செஞ்சுக்கிறதுனா கத்துக்கிறது, பணம் இருக்கிறதுனால. அது நம்ம மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைங்க வந்து கத்துக்க கூடாதா? ஏன் அதுங்களுக்கு மட்டும் ஏன் அதுக்கு இதுக்கு இல்லாம மூணாவது மொழி கட்டாயமா வேணும். இதுல பார்த்தோம்னா ஒரு தடவை முன்ன உள்ள சம்பவமும் கூட ஒரு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஒரு மத்திய அரசாங்கத்துல பங்கெடுக்கிறதுக்கு கருணாநிதி போகும்போது என்னுடைய பேரனை போடுங்க, என்னுடைய மருமகனை போடுங்கன்னா, ஏன் தெரியுமா, என் மருமகனுக்கு இங்கிலீஷ் தெரியும், இந்த ஹிந்தி தெரியும்ன்றாரு. அதே மாதிரி இப்ப இருக்கிற தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும், அவரை போடுங்க. அப்போ உங்களுக்கு பதவி தேவைன்னா ஹிந்தி தேவை இருக்கு, உங்களுக்கு பதவி தேவையில்லைன்னும் போது இங்க வந்து ரெட்டை வேஷம் போடுறீங்க. இங்க வந்து என்ன செய்றீங்க, ஹிந்தி வேணாங்கிறீங்க. ஹிந்தி படிங்கன்னு மத்திய அரசாங்கம் சொல்லல, நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன மொழி மூணாவதா உங்களுக்கு என்ன மொழி தேவையோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வசதியை கொண்டு வந்தது மோடிஜி தான். ஆனா ஹிந்தி தான் இருக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக அவங்க வச்சிருந்தாங்க. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் வச்சிருந்தாங்க. அதை 2019 மூன்றாவது மொழியாக ஆப்ஷன் கொண்டு வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி தான். அவங்க மூணாவது மொழி கட்டாயமா தேவை.
அந்த காலத்துல இருந்து அந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த மொழியை வச்சே அரசியல் பண்ணி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு இன்னைக்கு போராடுற அந்த அமைச்சருடைய குழந்தை பையன் அந்த மூணாவது மொழியை எடுத்து தேர்ந்தெடுத்து படிச்சிட்டு இருக்கான். யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு போராடிட்டு இருக்காரு. அவருடைய மகன் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான்? மூணாவது. அதே மாதிரி சன்சைன்ல மூணாவது மொழி படிச்சுட்டு இருக்காங்க. மூணாவது மொழி எல்லா அந்த சிபிஎஸ்சிலையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த ஏழை குழந்தைகள் முன்னேறக்கூடாது, ஏழைக்கு எதிரான திட்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்கு இந்த தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஏழைகள் இதை புரிஞ்சுக்கணும். பணக்காரன் வந்து ஒரு மாதிரியே போயிடுறான், அரசியல்வாதியுடைய அவங்க கூட அரசியல்வாதி ஒரு மாதிரி போயிடுறாங்க. ஏழைகளை வஞ்சிக்கிறது, ஏழைகள் மூணாவது மொழி கத்துக்கூடாது, ஏழைகள் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த அரசாங்கமா இருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மூணாவது மொழி கட்டாயமா இந்தின்னு நம்முடைய பாரத பிரதமர் சொல்லவே இல்லை. நீங்க உருது எடுத்துக்கங்க, தேடா இஸ்லாமிய மாணவர்களா தேடா நீங்க உருது எடுத்துக்கங்கன்றாங்க. தெலுங்கு படிக்கிறவங்க பிள்ளைங்களா நீங்க தெலுங்கு எடுத்துக்கங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க தேர்ட் லாங்குவேஜ் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்கிறாங்க. எவ்வளவு அருமையான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை ஏழை மக்கள் பயன்படுத்திக்கணும். இந்த திமுக அரசாங்கத்துடைய ரெட்டை வேடத்தை புரிஞ்சுக்கணும்.